அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs.Kitchenware. Today ஒரு clearance sale offer video தாங்க பார்க்க போகிறோம். 18 கேஜியில் வந்து Flat Adukku set தாங்க ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. செட்டு வந்து ஸ்டாக் வந்து நிறைய இல்லைங்க, ஒரே ஒரு செட்டு மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. நம்ம வந்து ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்துக்கிறோங்க. காம்போ ஆஃபர் தாங்க. சிங்கிள் பீஸு வந்து டெலிவரி கிடையாது. மொத்தம் 6 பீஸு செட்டு வந்து அப்படியே காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்குறோங்க. இந்த 6 பீஸுமே சேர்ந்து 2999 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. 18 கேஜி ஹைட் வந்து அதிகமாக இல்லாமல் கட்டையாக இருக்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்துக்கிறோங்க. கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1 litre, 1.5 litre, 2 litre, 3 litre, 4 litre, 5 litre capacity கொண்டதுங்க. பாட்டை வந்து அடிப்பாட்டை வந்து நல்லா கனமாக இருக்குதுங்க. கேஸையும் யூஸ் பண்ணலாம், இண்டக்ஷன் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு செட்டு மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. யார் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க. இதனுடைய செட்டோட வெயிட் வந்து 5 கிலோ 850 கிராமுங்க. WhatsApp order தாங்க. உடனே டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.